ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறு கிளை கதை. மகாபாரத போர் முடிந்தது. இறுதி நாளிலே பீமனின் கதாயுதத்தால் தொடை பிளக்கப்பட்டு துரியோதனன் குற்றுயிராய் கிடந்தான். அதை கண்ட அவனின் படை தளபதியான அஸ்வத்தாமன், ஐயோ, அகிலமெல்லாம் ஆணை செலுத்திய என் அரசன் இப்படி அனாதையாய் கிடக்கிறானே என வருந்தி அழுதுவிட்டு அரை உயிராய் கிடந்த அவனிடம், மன்னா, உன்னை அழித்தவர்களை இன்று இரவுக்குள் வேரோடு சந்ததியே இன்றி அழித்து அவர்கள் தலையை உன் காலடியில் சமர்ப்பிப்பேன் என வீர சபதம் செய்தான். செய்ததுடன் அதை செயலும் படுத்தினான். ஆம், அந்த இரவிலே அனைவரும் உறங்கிய பின் பாண்டவர்களின் பாசறை சென்று அங்கு தூங்கும் அவர்களின் சிரத்தை கொய்துவிட திட்டமிட்டிருந்தான் அஸ்வத்தாமன். ஆனால் அதே சமயம் எதேச்சையாக கிருஷ்ணரோ அன்று பாண்டவர்கள் ஐவரையும் அழைத்து கொண்டு வழிபாட்டிற்காக வேறிடம் சென்றிருந்தார். அதை அறியாத அஸ்வத்தாமனும் பாசறை புகுந்தான். படுகொலைகள் செய்தான். அதிலே பாண்டவர்கள்தான் இவர்கள் என எண்ணிக்கொண்டு அங்கே உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் மகன்களான ஐந்து உப பாண்டவர்களின் தலையை அறுத்தெடுத்தான். வெற்றி களிப்பில் மூழ்கிய அவன் அறுத்த சிரங்களை துரியோதனன் முன் பரப்பி அவன் காலடியில் சமர்ப்பிக்க, அப்போதே கொல்லப்பட்டவர்கள் பாண்டவர்கள் அல்ல, அவர்களின் மக்கள் என்பதை அறிந்தான். இந்நிலையிலே கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இப்படி இரவிலே விதி மீறி பாசறை புகுந்து தம் வாரிசுகளை கொன்ற அஸ்வத்தாமனின் அந்த கொடும் செயல் கண்டு வெஞ்சினம் கொண்டு அவர்களை கொல்வதற்கென தேடி அலைந்து கண்டும் பிடித்தனர். அப்படி வெகுண்டு வரும் அவர்களைக் கண்டும் அஸ்வத்தாமனோ சற்றும் பயப்படாமல் பொறாமையுடன் பாண்டவர்களை நோக்கி, போரில் வெற்றி பெற்றும் உங்களுக்கு பின் நாட்டை ஆள உங்களுக்கு வாரிசுகள் இருக்கக்கூடாது. இனி எஞ்சியிருப்பது அர்ஜுனன் மகன் அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கருவில் இருக்கும் வாரிசு ஒன்றே. அதையும் அழித்துவிட்டால் நீங்கள் பெற்ற இந்த வெற்றியெல்லாம் தோல்வியே என்று கூறிக்கொண்டு உத்தரையின் கருவில் இருக்கும் சிசுவை அழிக்க தன் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான் அஸ்வத்தாமன். ஆனால் அக்கருவானது ஸ்ரீகிருஷ்ணரின் கருணையால் காக்கப்பட்டது. ஆயினும் அந்த அம்பு வயிற்றில் உள்ள கருவை கருகச் செய்தது. உரிய காலத்திலே உரிய வளர்ச்சியிலே உத்தரை குழந்தையை பெற்றபோதும் அது கரிக்கட்டையாகவே பிறந்தது. அதை கண்ட பாண்டவர்களோ கதறி அழுதனர். கிருஷ்ணரும் அவர்களை தேற்றி இந்த குழந்தை உயிர் பெறும் என உறுதியாய் கூறினார். அப்படி கரிக்கட்டை ஒன்று உயிர் பெறப் போகும் அந்த அதிசயத்தை காண பல முனிவர்களும் தவத்தில் சிறந்த யோகிகளும் ஞானிகளும் அங்கே திரண்டு ஒன்று கூடினர். அவர்களை நோக்கி கிருஷ்ணரோ, பிரம்மச்சரிய விரதத்தை சிறிதும் நழுவாமல் கடைபிடித்தவர் தொட்டால் இக்கரிக்கட்டை உயிர் பெறும் என வழி கூறினார். அது கேட்டதும் பிரம்மச்சரியத்தில் எங்களை விஞ்சியோர் யாருமே இருக்க முடியாது என இருமாந்திருந்த முனிவர்களோ ஒவ்வொருவராக வரிசையாக சென்று அந்த கரிக்கட்டையை தொட்டனர். ஆனால் அது உயிர் பெறவில்லை. ஏறத்தாழ அதை அனைவருமே தொட்டும் விட்டனர். ஆயினும் கிருஷ்ணர் கூறியது நிறைவேறவில்லை. உடனே சிலரோ, கண்ணன் கூறியது பொய் போலும், இத்தனை பெரும் தவசிகள் நாம் தொட்டே குழந்தை உயிர் பெறவில்லையே என தங்களுக்குள்ளே சலசலக்கவும் ஆரம்பித்தனர். அப்போது கிருஷ்ணரோ, வேண்டுமென்றால் நான் ஒரு முறை முயற்சிக்கிறேன், நான் தொட்டால் ஒருவேளை உயிர் வரலாம் என்றார். கண்ணனின் அந்த பேச்சை கேட்டு முனிவர்கள் அனைவரும் சிரித்தனர். ஆம், அதிலே ஒருவர் வெளிப்படையாக, கிருஷ்ணா, நாங்கள் எல்லாரும் நெடும் காலம் காட்டிலே தவம் செய்து சொந்த பந்தம் பாச பரிவுகளை விடுத்து பிரம்மச்சரியம் எனும் உயர்ந்த கொள்கையை உயிரை விட மேலாக மதித்தவர்கள். அப்படிப்பட்ட நாங்கள் தொட்டே உயிர் வராத போது நீ தொட்டால் எப்படி உயிர் வரப்போகிறது? உனக்கோ எட்டு பட்டத்தரசிகள், பதினாறாயிரத்திற்கு மேலாக மனைவிகள், போதாததற்கு ஆயர் மங்கைகள் வேறு. ராஜலீலை செய்தவன் நீ, உன் வாழ்விலே ஒழுக்கம் எனும் ஒன்றை எப்போதேனும் நீ கடைபிடித்ததுண்டா என கூறி ஏளனம் செய்தார். அதையே மற்ற முனிவர்களும் ஆமோதித்தனர். இருந்தும் கிருஷ்ணர் அதையெல்லாம் கேட்டும் சற்று புன்னகைத்தபடியே, நான் தொடுவதில் ஒருவருக்கும் நாட்டமில்லை போலையே என்று கூறிக்கொண்டே அந்த கரிக்கட்டையை தொட்டார். என்ன வியப்பு பாருங்கள்! அந்த கரிக்கட்டை அப்போதே உயிர் பெற்றது. குழந்தையானது விர் என வீறிட்டு கத்தியது. பாண்டவர்களோ அதை கண்டு பரவசம் அடைந்தனர். மகிழ்ச்சியால் பரந்தாமனை ஓடிச் சென்று தழுவியும் கொண்டனர். அதையெல்லாம் கண்டு முனிவர் பெருமக்களோ நாணத்தால் வெட்கி தலையும் குனிந்தனர். அப்படியான அவர்களின் அந்த நிலையைக் கண்டு கிருஷ்ணரோ, முனிவர்களே, பெரும் தவசிகளே, நீங்கள் எல்லாரும் தவத்தில் சிறந்தவர்களே, நீங்கள் தவறாமல் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்ததும் உண்மையே. ஆனால் பாருங்கள், உங்கள் மனமானது சில சமயம் காமத்தால் பேதலித்ததுண்டு, ஆசை உங்கள் உள்ளத்தை நெருடியதும் உண்டு. அதை நீங்களும் அறிவீர்களே. ஆனால் நானோ பல்லாயிரம் மங்கையரை மணந்தது உண்மை, அவர்களுடன் உறவாடியது உண்மை, ராஜலீலை செய்ததும் உண்மை. உலகோர் கண்களுக்கு நான் சுகபோகங்களுக்கு அடிமையானவனாகவே தோன்றினேன். ஆனால் என் மனமோ மாசற்றதாயிருந்தது. நான் மன தூய்மை உடையவனாக இருந்தேன். தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பது போல நான் உலக போகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் என் மனமானது அதன் மேல் பற்றற்று பந்தப்படாமல் மாசற்றதாகவே இருந்தது. நான் உண்மையாயிருந்தேன். அந்த உண்மைக்கு இந்த கரிக்கட்டை உயிர் பெற்றதே சாட்சி என்று விளக்கினார் கிருஷ்ணர். முனிவர்களும் அதை கேட்டு அதிலிருந்து கிருஷ்ணரின் மன தூய்மையை புரிந்தும் கொண்டனர். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறு கிளை கதை ஒன்றினை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.